சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று. முதலாவது உலக சமய நாடாளுமன்ற மாநாடு சிகாகோவில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி ஆரம்பமானது. இன்று செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று. தமிழ் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி காலமானார். இன்று செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு. பாகிஸ்தானை உருவாக்கிய முகம்மது அலி ஜின்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி மறைந்தார். இன்று செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து ஒன்று. நியூயார்க்கில் உலக வர்த்தக மையம் மற்றும் பென்டகன் கட்டிடங்கள் மீது தாக்குதல் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி நடத்தப்பட்டது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.